ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், அரை கிழவி ஆகிவிட்ட புகழ்பெற்ற இருபத்தி மூன்று தமிழ் நடிகைகளை பற்றின விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நாற்பது வயதுக்கு மேற்பட்ட நடிகைகளை அரை கிழவியான நடிகைகள் என தாராளமாக நாம் சொல்லலாம். இப்பொழுது அரை கிழவி, அதாவது நாற்பது வயது தாண்டிய மிக புகழ்பெற்ற நடிகைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் நடிகை nayanthara. இவர் இன்னமும் கதாநாயகியாகவே நடித்து தூள் கிளப்பி கொண்டிருக்கிறார். இவருக்கு இப்பொழுது வயது நாற்பது. அடுத்து நடிகை trisha. இவரும் இன்னமும் கதாநாயகியாகவே நடித்து கொண்டிருக்கிறார். இவருக்கு இப்பொழுது வயது நாற்பத்தி ஒன்று. அடுத்து இதற்கு முன்பு நடித்து நாற்பது வயதை தாண்டிய புகழ்பெற்ற நடிகைகளின் பட்டியலை இப்பொழுது பார்ப்போம். ஜோதிகா, இவருக்கு வயது நாற்பத்தி ஐந்து. நதியா, இவருக்கு வயது ஐம்பத்தி ஏழு. குஷ்பு, இவருக்கு வயது ஐம்பத்தி மூன்று. தேவயானி, இவருக்கு வயது நாற்பத்தி ஒன்பது. நடிகை ramba, இவருக்கு வயது நாற்பத்தி ஏழு. revathy, இவருக்கு வயது ஐம்பத்தி ஏழு. பூர்ணிமா பாக்யராஜ், இவருக்கு வயது அறுபத்தி மூன்று. ராதிகா, இவருக்கு வயது அறுபத்தி ஒன்று. ராதா, இவருக்கு வயது ஐம்பத்தி எட்டு. அம்பிகா, இவருக்கு வயது அறுபத்தி ஒன்று. நடிகை ஸ்ரீதேவி, அவருக்கு இறக்கும் பொழுது வயது ஐம்பத்தி நான்கு. கடலோர கவிதைகள் ரேகா, இவருக்கு வயது ஐம்பத்தி மூன்று. நடிகை நக்மா, இவருக்கு வயது நாற்பத்தி ஒன்பது. நளினி, இவருக்கு வயது ஐம்பத்தி ஏழு. ஊர்வசி, இவருக்கு வயது ஐம்பத்தி ஐந்து. kowsalya, இவருக்கு வயது நாற்பத்தி நான்கு. கஸ்தூரி, இவருக்கு வயது நாற்பத்தி ஒன்பது. ரீமாசன், இவருக்கு வயது நாற்பத்தி இரண்டு. இளவரசி, இவருக்கும் வயது நாற்பத்தி ஐந்துக்கு மேல் இருக்கும். அடுத்து நடிகை விஜயசாந்தி ஐம்பத்தி ஏழு. தென்றலே என்னத்தோடு படத்தில் நடித்த ஜெயஸ்ரீ, இவருக்கு வயது ஐம்பத்தி எட்டு. இன்னும் நடிகை சோபனா மற்றும் பல நடிகைகளில் இந்த லிஸ்டில் இருக்கின்றார்கள். சில நடிகைகள் விடுபட்டிருக்கலாம்.
இந்த நடிகைகள் அனைத்தும் நாற்பது வயதை தாண்டியவர்கள். இவர்களை அரை கிழவி நடிகைகள் என்றே நாம் நினைக்கலாம். சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.